பாமக நடத்துகிற விருந்துல எடப்பாடி ஐநூறு கோடி ரூபாய் மொய் வைக்க போறாரா? ஒரு ரகசியமான தகவல் வந்துகிட்டே இருக்குங்க.
Envato.
ஒரு வழியா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை அறிவிச்சு ஒப்பந்தங்களும் போட்டுக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் அதிமுக கூட்டணியில பாஜகவை இணைச்சி அந்த கட்சிக்கு ஐந்து தொகுதிகள் கொடுத்து கூட்டணியை உறுதி செஞ்ச அதிமுக அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து அக்கட்சிக்கு ஏழு இடங்களை கொடுத்து பாமகவையும் தங்கள் அணியில சேர்த்துக்கிட்டாங்க. இது அதிமுக அரசியல் வட்டாரத்துல முக்கிய நகர்வா பார்க்கப்படுது. இந்த நிலையில திமுக அணியும் காங்கிரஸையும் இணைத்ததோடு தொடர்ச்சியா கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள்னு அவங்க அணியில் உள்ள தோழமை கட்சிகளோடு பேச்சுவார்த்தையில திமுக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. தேர்தல் கூட்டணினா வெறுமனே தொகுதி பங்கீடு மட்டும் இல்லை, கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளுக்கு ஆகிற செலவுகளையும் கூட்டணிக்கு தலைமையேற்கும் கட்சியே செய்ய வேண்டுங்கிறது எழுதப்படாத ரகசியமான ஒப்பந்தம் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் இருந்துகிட்டு வருது. இதன் அடிப்படையில் தான் அதிமுக அணி ரொம்ப தாராளமாக உள்ளதுன்னும் அதன் வெளிப்பாடு தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் கொடுக்கிற விருந்துல முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் பன்னீர்செல்வம், அப்புறம் அமைச்சர்களும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. இது சம்பந்தமா கொங்கு மண்டல அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர்கிட்ட நாம கேட்டபோது, இப்போல்லாம் தேர்தல் வந்துட்டா கூட்டணி கட்சிக்கு தொகுதி கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த கட்சி அடுத்த சில ஆண்டுகள் கட்சியை நடத்துறதுக்கும் தேவையான பொருளாதாரத்தையும் கூட்டணிக்கு தலைமை ஏற்கும் கட்சி கொடுக்கறது வாடிக்கையாயிடுச்சு அப்படின்னு இருக்காரு. அதுலேயும் எங்கள் கட்சி இப்போதைய நிலையில மிகவும் தாராளமயத்தில் தான் இருக்கு. டாக்டர் ராமதாஸ் எங்கள் கட்சியின் முதல்வர், துணை முதல்வர், அப்புறம் இந்த கூட்டணிக்கு வித்திட்ட அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி இவங்களுக்கெல்லாம் சிறப்பான விருந்து கொடுத்து உபசரிக்க இருக்கிறாரு. அங்கே போய் விருந்து சாப்பிட்டுட்டு வணக்கம் போட்டுட்டு மட்டும் எங்கள் கட்சி தலைமை வந்துடாது. சாதாரணமாக நாம் ஒரு விசேஷத்துக்கு போனால் என்ன செய்வோம்? மொய் வைப்போம். நம்ம அளவில் ஏதோ ஐநூறுரூபா வச்சுட்டு வருவோம். ஆனால் நடக்கிறது சிறப்பான விருந்து, கூட்டணி விருந்தாச்சே. அடுத்து அதிமுக ஆட்சி நிலைக்கணும்னா இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் துணையோடு தான் அதிமுக வெற்றி பெற வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால தான் இந்த விருந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு சூப்பர் விருந்துன்னு நினைக்கிறோம். ஆக விருந்துக்கு போகும் முதல்வர் மொய் வச்சுட்டு வருவாருங்கிறது உறுதி. நாம் வைக்கிற மொய்யை ஐநூறுரூபா, அதே கணக்கில் பெரிய அளவாக தானே அவங்க வைப்பாங்க அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு அதிமுக எம்எல்ஏ. கூட்டணினா தேவையான தொகுதி மட்டும் இல்லைங்க, கட்சி நடத்த தேவையானதையும் பெறுவதில் தமிழக முன்னோடி தான் அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். அறுசுவை உணவு ஐநூறு பரிமாறுவது சிறப்பு தான் அப்படின்னு பூடகமாக சொல்கிறாங்க அதிமுக முக்கிய நிர்வாகிங்க.
Envato.